அனைவருக்கும் வணக்கம். என் தாய்மொழியாகிய தமிழை பற்றி நான் எழுதிய கவிதை இதோ உங்களுக்காக. தலைப்பு: உயிருற்ற உன்னதமே. குறிஞ்சி மலையில் சுனையாய் ஊற்றெடுத்து, முல்லை காட்டில் முல்லை அரும்பாய் மணம் பரப்பி, மருதத்தில் முற்றிய செந்நெல்லாய் தலை சாய்த்து, நெய்தலில் உவர்ப்பின் குவியலாய் நன்றிக்கு வித்திட்டு, பாலையில் அடர் மணலாய் படர்ந்து, சேர சோழ பாண்டியன் அவையை அலங்கரித்து, மணிமுடி தரித்து, கொற்றம் காத்து, குடி காத்து, குலம் காத்து, மண் காத்து, மமதை மழித்து, அகந்தை அழித்து, அகிலம் ஆண்ட நங்கையே, என் இருகரம் கூப்பி உன் திருத்தாள் வணங்கி பீடு கொள்கிறோம் உன் பெருமையினை எண்ணி. கன்னித் தமிழால் எம்மை கிறங்கடித்து, இன்பத் தமிழால் எம்மை ஓரினமாக்கி, அறத்தமிழால் எம்மை அழகாக்கி, பொருட்தமிழால் எம்மை போதையாக்கி, செந்தமிழால் எம்மை செப்பனிட்டு, நற்றமிழால் என்னை நல்வழிப்படுத்தி, பசுந்தமிழால் எம்மை பக்குவப்படுத்தி, உயர்தமிழால் எம்மை உன்னதமாக்கி, தனித்தமிழால் எம்மை தலைமையாக்கி, ஒண்தமிழால் எம்மை ஒருமைப்படுத்தி, இயற்றமிழால் எம்மை இன்புறுத்தி, இசைத்தமிழால் எம்மை இலகுவாக்கி, நாடகத் தமிழால் எம்மை உயிர் நாதமாக்கி, எம்மை ஆட்கொண்ட அருந்தமிழே, நின் புகழ் ஓங்குகவே, நின் செழுமை வாழியவே. நின் அவையில் நிகழா அற்புதங்கள் ஏது? முப்புரம் எரித்த முக்கண்ணனால் நற்பதம் இழந்த நக்கீரனை கனல் கக்கி சாம்பலாக்கி தருமிக்கு பொற்கிழி பெறச் செய்தனை. பொற்றாமரை குளத்தில் மீண்டு எழுந்த நக்கீர பெருந்தகை திருமுருகாற்றுப்படை அருளினை. இத்தகைய திருவிளையாட்டினை நிகழ்த்திய எம் தீந்தமிழே. பசுங்கன்றொன்று சோழ இளவரசனின் ரத சக்கரமேறி குருதி வெள்ளத்தில் மிதக்க, விழிநீர் வழிய தாய்ப்பசுவோ ஆராய்ச்சி மணியை அசைக்க, ஆய்ந்து பார்த்த மன்னவனோ தன் ஒரு மகவை அதே தேர்காலின் பால் விடுத்த மனுநீதிச் சோழனின் மண்ணை ஆண்ட என் நீதி தமிழே. ஆராயாது நீதி வழங்கி கொலையுண்ட தன் கணவன் கோவலனை மீட்டெடுக்க, கொலைவாளினை எடடா என்ற தாசனின் வாய்மொழியைப் போல் சிலம்பொன்றினை கையிலேந்தி நீதி கேட்டு மதுரையம் பதியை அக்கினிக்கு உணவாக்கி பாண்டியன் நெடுஞ்செழியனையும் பாண்டிமாதேவியையும் உயிர் துறக்க வைத்த கண்ணகியின் கற்பின் திறத்தை அகிலம் போற்ற வைத்த என் கற்பு தமிழே.
ஔவைக்கு நெல்லிக்கனி ஈந்த அருந்தமிழே, மோசிகரனுக்கு சாமரம் வீசிய சாந்தத் தமிழே, உலகம் சமநிலை எய்த அகத்தியத்தை அனுப்பிய அற்புத தமிழே, பொன்னியை கமண்டலத்தில் அடக்கிய பொற்தமிழே, பாவை தமிழால் பரசுராமனையே கரம் பிடித்த பாசுர தமிழே, திருமழிசை ஆழ்வாரின் திருவாய் மொழி கேட்டு திருமாலையே பின்தொடர வைத்த தின் தமிழே, நீ மண் தோன்றும் முன்னே மண்ணுற்றாய், மண்ணகம் மாண்ட பின்னும் மண்ணுருவாய். என் தமிழே, தாயே, தேனே, திரவியமே, தித்திக்கும் கற்கண்டே, கனியே, கன்னல் சாறே, அமுதே, அழகே, அறிவே, மழலை மொழியே, மலைச்சாரலே, மேகத்தூறலே, இளம் தென்றலே, திக்கட்டும் கொட்டும் முரசே, கொடி முல்லையே, கோவை பழமே, கார்முகிலே, கருங்குயிலே, பொற்குவியலே, பாற்குடமே, பூரணமே, பூர்வீகமே, பூபாலமே, பூஞ்சோலையே, புண்ணியமே, புனிதமே, பழமையே, பஞ்சாமிர்தமே, கொண்டலே, கோடையே, வித்தகமே, வீரமே, வார்த்தைகள் தேட இயலவில்லை உன்னை வர்ணிக்க. பஞ்சமிலா சொற்களை பக்குவமாய் சேர்த்து வைத்திருக்கும் பண்டகச்சாலையே, உணர்வற்ற உலக மொழிகளின் பால் உயிருற்று வாழும் என் உன்னத தமிழே, நீ வாழிய வாழியவே. இன்னும் இதே மாதிரி நிறைய கவிதைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய ழகரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.